இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்க. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வேறு எதுவும் இல்லை, ஸ்டீம் போட்டு தாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் இதை வந்து வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு வாங்குற மாதிரி இருக்கும். அப்போயே இது வந்து கொஞ்சம் ரேட்டு கூடங்க. சரி ஓகே, இதை ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு பில்லர் வந்து இருக்குது. இதில் தான் தண்ணியை வந்து எடுத்து வந்து உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா ஊற்றுறதுக்காக. அதுக்கடுத்து ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி இது தந்திருக்காங்களா, இதை வந்து பொருத்தி அப்படியே மெதுவாக வந்து உள்ளக்க தள்ளி வந்து வைக்கணும். இதில் வந்து ரெண்டு கலர் நம்மளுக்கு வந்திருக்கு. ஒன்று வந்து ப்ளூ, ஒன்று ரெட்டு, இன்னொன்றுமே ரெட்டாக தான் வந்துருந்துச்சு. சரி ஓகேங்க, ஃபஸ்ட்டு வந்து உள்ளக்க வந்து தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்லர் வச்சு வந்து உள்ளக்க வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். வச்சதுக்கு அடுத்து அப்படியே மிதக்கூட்டம் அப்படின்னா மிதந்துக்கிறோங்க. இன்னொரு போட்டையுமே வச்சுட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு போட்டை வந்து சுற்ற விடலாம். இதில் வந்து பிடிச்சதே இதோட சவுண்டு தாங்க. இதோட சவுண்டு கேட்டால் செமையாக வந்துருக்கும். இப்போ பாருங்க, ரெண்டு இதையும் பொருத்தி வச்சாச்சா, அப்படியே வந்து உள்ளக்க வந்து வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அதுக்கடுத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அந்த உள்ளக்க உள்ள தண்ணி வந்து இதாகிற வரைக்கும் அது ஆவியாகி வெளியே வரும். அந்த சவுண்டு தான் நல்லாயிருக்கும். இந்த சவுண்டை பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. இது வந்து விட்றப்ப இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் வந்து சின்ன வயசில் இது வந்து விளாண்டுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.